Hello.
சொல்லுங்கக்கா.
தம்பி, நான் வந்து இன்னைக்கு மெடலோட லைவ்ல இருந்து எனக்கு கொஞ்சம் கட் பண்ணி அனுப்புனாங்க மெடலோட.
சொல்லுங்கக்கா. நான் பார்த்தேன்க்கா, ஏதோ உருட்டிட்டு தெரியுதா. நான் போய் அவங்ககிட்ட பேசுறேன். எல்லாத்துலயும் கவனமா தான் பேசுறேன். அதுக்கெல்லாம் நீங்க பயப்படாதீங்க, ஒன்றும் வராது. சும்மா உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்குது. ஆமா, சும்மா விளையாடுறாக்கா. இது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு வெங்காயம் வராக்கா. அதை விட இந்த ஆலிஸ் பண்றதுதான் உடம்பு வேற சரியில்லை.
நீங்க உடம்பு
போய் அக்கா உங்களை நம்ப வேண்டாம் அப்படின்னு ஸ்டோரி கிட்ட சொன்னதெல்லாம் இவதான்க்கா. நான் அடிச்சு சொல்றேன்க்கா, பொய் சொல்ல மாட்டேன்.
ஸ்டோரி என்கிட்ட
சித்ராக்கா ரெண்டு பக்கமும் ஏத்தி விடுறா. சித்ராக்கா ரெண்டு பக்கமும் ஏத்தி விடுது. ரெண்டு பேசுறப்ப வேற மாதிரி பேசுறாங்க, நான் பேசும்போது வேற மாதிரி பேசுறாங்க. இல்ல ஒரு மணி நேரம் பிறந்த நாள் அன்னைக்கு போய் மண்டை கழுவி இருக்குது. அப்புறம் சங்கீதா கிட்ட போய் என்ன நீ வந்து ரெண்டு லைவுக்கு மட்டும் போற, லைவுக்கு வர மாட்டேங்கிற, உனக்கு 10,000 ரூபாய் பணம் அக்காட்ட சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை மண்டையை குழப்பி விட்டுருக்குது. அப்புறம் இன்னும் நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து வந்த உடனே அனுப்புறேன்னு சொன்னீங்களாமா ஸ்கூல் ஃபீஸுக்கு அப்படின்னு சொல்லி அது மண்டையை கழுவி இருக்குது.
இந்த மாதிரி அவ கஷ்டப்படுறா, ஃபீஸ் கட்ட முடியாது அப்படின்னு நான் சொன்னேன்.
அதெல்லாம் இது சப்போர்ட்டுக்கு தேடிட்டு இருக்குது. அது எல்லாத்துக்கிட்டையும் உங்களை தான் சொல்லியிருக்குது. நீங்க தான் என்ன எடுக்கிறீங்களாமா. அது வந்து அவர் ரெண்டு கேள்வி கேட்ட உடனே மாத்தி என்னைய சொல்லி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது.
தம்பி, அன்னைக்கு நான் கோவத்துல சொன்னது உண்மைதான் தம்பி, இல்லைன்னு சொல்லல. அது வந்து என்ன சொன்னா, ஒண்ணு இந்த பக்கம் வரட்டும், இல்ல அந்த பக்கம் போகட்டும். நீ வந்து யூகே தமிழ்லயும் பேல ஏன்னா பாப்பாவை அன்னைக்கு சொல்ற 3 நாள்ல அவளை நான் தூக்குறேன்னு ஒண்ணுதான் எனக்கு கோவம். நான் சொன்னேன், ஒண்ணு இந்த பக்கம் வரணும், இல்ல அந்த பக்கம் நான் பேச போறேன், தம்பிய லைன்ல எடுங்க நம்ம பேசலாம்னு சொல்லி தான் நான் அந்த அதுவும் நான் கான்ஃபரன்ஸ் எல்லாம் கூப்பிடல. அதுவும் ஸ்டோரி வந்து கோழிமூட்டி அப்படின்றது எனக்கு நான் எப்போ இருந்தா சந்தேகம். நான் தான் வந்து அவளை ஆக்சுவலா கான்ஃபரன்ஸ் போட சொன்னேன். நீ கூப்பிடு, போட்டு பேசிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி கூப்பிட்டு பேசுங்க, நான் தான் கான்ஃபரன்ஸ் எடுக்க சொன்னேன். இதுல வந்து ஸ்டோரி வந்தது எனக்கு விருப்பம் இல்ல. சரி வந்தது வந்துட்டா போனா போதுன்னு நான் விட்டுட்டேன் நானு. உங்களுக்கு அவ தானே தம்பி வந்து இந்த கோழி
மாருதி விக்ரம் சார் தான் முதல்ல என்கிட்ட சொன்னாரு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, ஆரிஸ் போக்கு சரியில்லை. அடுத்த நாள் காலையில தான் ஸ்டோரி சொன்னது. அப்புறம் சங்கீதா சொன்னது.
சரி.
இல்லாத கூடாதெல்லாம் அலி சொல்லுது அப்படின்னு. ஆனா அதுக்கு முன்னாடி தனியா பேசிருக்குது மாருதி விக்ரம் சார்ட்ட.
தனித்தனியா பேசிக்கிட்டு இருக்குது எல்லாத்துக்கிட்டையும். அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, ஏகப்பட்ட குறை.
சரி, உடம்பு பாத்துக்கங்க, சரியா? இது என்ன ஆடியோ ஆடியோன்னு சும்மா உருட்டிக்கிட்டு இருக்கேன். நான் அதை கேட்கறதுக்கு தான் உங்களுக்கு
அதெல்லாம் 5 பைசாவுக்கு தெரியாதுக்கா. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சதா ஒருவேளை
தேவையில்லாம எனக்கு சொல்லுங்க.
யாருக்கிட்டையும் இதை பத்தி நான் பேச உங்களுக்கு தெரியாதாக்கா. இந்த ஆடியோ மாட்டவே மாட்டேன், மாட்டவே மாட்டேன். நீங்க அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க.
சரி, ஓகே. எனக்கு மனசு சரியில்லை. லைவ் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன, எங்கேயாவது வார்த்தையை விட்டுற போறோம், யாராவது கால் பண்ணி தேவையில்லாம பேச போறாங்க, நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரிங்க.
இது என்ன, இது மக்களை கிளப்பி விடுற வேலை இல்ல இது.
ஆமாக்கா, எல்லாம் ஒரே நேரத்துல அடிக்குதுங்க. கூட இருக்கிறது ஒண்ணு. இப்ப பாருங்க, நேத்து பேசுனது அனுப்பிச்சு விட்டுருக்கிறேன். நேத்தெல்லாம் அவன் லைவே போடல நைட்டு. சரி சொன்னா அதோட விட்டுருன்னு நிறுத்திட்டேன். நேற்று நைட்டு திருப்பி சித்ராக்கா சொன்னாங்கன்ட்டு அமைதியா இருக்கிறேன்னு 2.5 நிமிஷம் அவனே பேச வச்சிருக்கு. கத்தியில குத்திக்கிட்டு சாவான், அதை பண்ணுவான், இதை பண்ணுவான். அவன் காலையில போட்டு கிழிச்சிட்டு இருக்கிறான். இப்ப வேணும்னு வம்பளுக்கு இருக்கா? உங்களுக்கு புரியல. உடம்பு நல்லா இருந்தா நான் ப்ரூவ் பண்ணி போடுவேன். உங்களுக்கு தெரியல, இது விஷம் காது. விஷம் வந்து பேச கேட்கணும்னா எத்தனை நாலாவது தடவைக்கா என்னை முடிக்க பாக்குறது. ஆர்கே ரவி கேளுங்க, இது சொன்னது உண்மைதான், எனக்கும் தெரியும். அது என்னோட பாஸ்வேர்டு இருக்குது, அவனோட இதை டெஸ்ட்ராய் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொன்னது உண்மைதான். அது ஆர்கே ரவியே என்கிட்ட கேட்டா அப்படி சரிங்க, நான் பாஸ்வேர்டை மாத்திட்டேன்னு சொல்லியிருந்தேன்ட்டேன். அது அப்பவே மெண்டல் இப்ப சொல்றது கேட்கல. அப்பவே ரெண்டாவது தடவை இந்த யாரும் பணம் போடாதீங்க, அவன் குடிச்சு குடிச்சிட்டு மல்லாந்து படுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லி கதையை கட்டி விட்டுருக்கு. இப்ப புது டெக்னிக் ஆரம்பிச்சிருக்குது. கேட்டா எல்லாம் ஒத்துக்குது. அப்புறம் மெண்டல் கூட சேர்ந்து ஒரு பிளான் பண்ணது எஸ்எஸ்ஜியை விட்டு. அப்பதான் நீங்க சொன்னீங்க, நான் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. ஐயா, அது மெண்டல் போய் போட்டுச்சே நிரந்தரமாக ரெட்டை
லைவே வராம இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தேவையில்லாம இப்ப என்னதான் பிளான், யாரோட பிளான் இது என்ன?
எல்லாம் ஆலிஸ் பிளானுக்கா. நீங்க மெண்டல் எல்லாம் சாதாரண விஷயம் சமாளிச்சுக்க, ஆலிசனால சமாளிக்க முடியலக்கா. ஃபர்ஸ்ட் யூகே உங்களுக்கு பார்த்தா இப்ப ஸ்டோரி ரைட்டர் சங்கீதா, மாருதி விக்ரம் எல்லாத்துக்கும்
மதுரையில இருந்து மேட்டூர் வர்றதுக்கு எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம் ஆகும் தம்பி?
5 மணி நேரம் நினைக்கிறேன்க்கா. பரவாயில்ல, நீங்க ஒர்க்க பாருங்கக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. இந்த டைம் பார்த்து மூச்சு வாங்குது, லைவும் போட முடியல. எல்லாத்தையும் எடுத்து உங்கள்கிட்ட கூட பேசுறதுக்கு தெம்பு இல்ல. இல்லாட்டினா எல்லாத்தையும் நான் ப்ரூவ் பண்ணி போடுவேன்.
பாருங்க, உடம்பு பாருங்க,
இவ பேச்ச நம்பாதீங்கக்கா, தயவு செய்து நான் சொல்றேன்க்கா.
நான் எங்க இல்ல, இப்ப
எனக்கு கூட பிறந்த அக்கா நீங்க.
இருங்க, இப்ப நான் போன் பண்றேன்ல உங்களுக்கு. நானு அவ பேச்சுன்னு இல்ல, ஸ்டோரி ரொம்ப விளையாடுறா. ஸ்டோரி பேச்சு நீங்க நம்பாதீங்க இல்ல.
நம்பலக்கா, அதெல்லாம் நான் பர்சனலாவே இப்ப ரொம்ப நாளா பேசுறது இல்ல. அது ஒரு விஷயம் நான் மூச்சு வாங்கினாலும் சொல்லி போடுறேன்க்கா. அக்கா, நீங்க ஒரு நல்லா யோசிச்சு பாருங்கக்கா. ஆண்களும் ஸ்னீக் பீக்கும் நம்ம கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்துச்சுங்க. இவளோட விஷயம் பிடிக்காம தான் பேச ஆரம்பிச்சாங்க. புது எதிரியாக்கி விட்டுட்டு மாயவனை உருவாக்குனது இவதான். இல்ல, அடுத்தது சொரிகிட்ட காசு வாங்கினதும் இல்லாம அவங்ககிட்ட போய் சண்டையை போட்டு அவன் எதிரியாக்கி விட்டது இதுதான். இப்ப அடுத்தது அடுத்த ஆளுங்களுக்கு வருது. ஏற்கனவே இப்படித்தான் மென்டல் எல்லாத்தையும் எதிரியாக்குச்சு. இப்ப எல்லாத்தையும் இது எதிரியாக்கிட்டு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்கக்கா. சுயநலம் மட்டும்தான்க்கா இருக்கு. அடிச்சு சொல்லுவேன்க்கா. பாப்பா போட்டப்ப காலையில 4:50க்கு எனக்கு போன் பண்ணாங்க. சொல்லி எடுக்க வந்துட்டேனாக்கா. அதை இன்னொரு தகவல் எனக்கு வந்துச்சுக்கா. அது நேர்மையான இடத்துல இருந்து வந்துச்சுக்கா. இவன் கோபாலுக்கிட்ட 2 மணி 3 மணிக்கெல்லாம் பேசிக்கிட்டு கொஞ்சம் தவறான செயல்லாம் ஆடி சரிங்க, நம்ப கூட மாட்டீங்க. ஆனா உண்மை அதுதான். சொன்னவங்க உண்மையான ஆளுக்கா பேசிக்கிட்டு இருக்குது.
அப்படியா?
அவன் இப்ப பேசுறது இல்ல.
சரி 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 சரி.
இது உண்மைக்கா, எனக்கு தெரியும்க்கா.
ஆமா, என்னால நம்ப முடியல.
என்னால நம்ப முடியலக்கா. ஆனா உண்மை நடந்திருக்குக்கா. சொல்றவங்க அப்படிக்கா.
ஓ, சரி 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 சரி.
இது போகும் ரொம்ப கேவலமா தான் போகும். நீங்களே யோசிச்சு பாருங்க, யாரால எதிரி அதிகமா வராங்க.
அவளை சொல்ல வேற எதுனாலும் நம்ம அவ மேல சொல்லலாமே தவிர.
சொல்லலாங்க, அது வெளியில நம்ம சொல்ல வேண்டாம், வெளியில சொல்ல வேண்டாம். ஆனா இது நடந்திருக்கிறது உண்மைதான்.
அப்படின்னு
நைட்டு 3 மணி 4 மணிக்கெல்லாம் போன் பண்ணிக்கிட்டு. இல்லக்கா.
ஸ்டோரி சொன்னாங்க.
ஸ்டோரி சொன்னா நம்ப மாட்டேன் நானு. இப்ப சண்டையில சொன்னாங்கல்ல.
சரி.
விக்ரம் சார் முதற்கொண்டு சொல்லியிருக்கிறாங்க.
அட கடவுளே, இது வேற.
அல்ட்ரா கேமிங் கிட்ட போய் கோபால் அல்ட்ரா கேமிங் எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
சரி.
அல்ட்ரா கேமிங் கிட்ட போய் கோபால் புலம்பி இருக்கிறான்.
கோவாலி
புலம்பி இருக்கிறான்.
இருக்கு. ஒரு நாள் கூட கால் பண்ணி
நீங்க கோபாலுக்கு அடிச்சு கேட்டுருங்க உண்மையா இல்லையான்னு. நீங்க இப்ப ப்ரூவ் பண்றதுக்கு ஒண்ணுமே வேண்டாம். இப்படி ஒரு தகவல் வந்துச்சு, அது உண்மையா இல்லையான்னு கேளுங்க. அவன் சொல்றானா இல்லையான்னு பாருங்க. என்கிட்ட எல்லாம் கோபால் நம்பர் இல்ல, பேசி இருக்கிறான். நான் சேவ் பண்ணல, விட்டுட்டேன். ஒரு வருஷ கணக்காகி போச்சு.
கொஞ்ச நாள் ஒதுங்கி இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்னால முடியல தெய்வங்க, சீரியஸாவே.
போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் ஸ்டோரி கேட்ட கெஞ்சி புலம்புனதெல்லாம் இது. அதை ஒரு நாள் ஒத்துக்கலைன்னு உங்கள்கிட்ட வந்து போட்டு விட்டுருக்காங்க கண்டதையும் சொல்லிக்கிட்டு. இதெல்லாம் தவறான செயலுக்கா. பிடிக்கலன்னா விலகி போயிடணும். அது வரலன்னா வராட்டினா போகுது. அது அங்க வருது இங்க வருதுன்னா போட்டு கொடுக்க கூடாது இல்லக்கா.
கண்டிப்பா.
எத்தனை எதிரியை நம்ம சம்பாதிக்கிறது? இதை வச்சுல வாய மெல்ல வரும் மெண்டல் ஸ்டோரி. அப்பவே சொன்னனே கேட்டியான்னு, நீ பெங்களூரு நான் சொன்னனே கேட்டியா, உன்னை வச்சு செஞ்சுட்டாங்க பாத்தியான்னு. இதுக்கு இடம் கொடுக்கறது எல்லாம் இப்ப ஆலிஸ் எல்லா எதிரியும் உருவாக்கணும். பொம்பளைங்கிற எதிரிகள் எல்லாம் உருவாக்குறது இதுதான். என்னத்த சொல்றது இதுன்னு தெரியல எனக்கு. ஏன் இவ்வளவு கேவலமா இருக்குது? அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். என்னத்த சொல்றதுன்னு தெரியல. மீரா முரளி கிட்ட 50,000 வாங்கி இருக்குது.
யார்ட்ட? மீரா முரளி கிட்ட.
மீரா முரளி கிட்ட. அதுதான் ஒருத்தவங்க சொன்ன எனக்கு பெரிய ஹெல்ப் பண்ணிட்டாங்க. அதே சொல்லுது. அதான் பைனான்ஸ், அது பைனான்ஸ் வெங்காயம் வாங்கினது உண்மையா இல்லையா? அவங்க சும்மா கொடுத்ததான் சொல்றாங்க. அந்த கடைக்குன்னு சொல்லி வாங்கி இருக்குது. கேட்டா பைனான்ஸுங்குது. பண்ணட்டும். அது அது கெட்ட எண்ணத்துக்கு கெட்டதுதான் நடக்க போகுது. நான் யாருக்காவது போன் பண்றேன்னா, இது இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு நான் பண்றது இல்லை யாருக்குமே.
நான் நடுவுல புடிச்சு திட்டி விட்டேன். என்ன என்ன டிராமா, என்ன டிராமா?
அதை போனதுக்கு நம்ம பார்ப்போம். அது என்ன வருதுன்னு பாக்குறோம். அதை பாக்குறதுக்கு எனக்கு ஆர்வமா இருக்கு.
என்ன என்ன டிராமா டிராமான்னு உருட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட யூடியூப் இது அந்த ஆப் இருக்குல்ல, ஆப் வந்து ரிப்பீட் ஆக ஆரம்பிச்சிச்சு, அப்படியே சுத்த ஆரம்பிச்சிச்சு. அதனால நான் அதை கட் பண்ணி விட்டு அப்படியே நான் வெளில வந்தேன். அப்படியே அது
நானும் ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மெண்டலுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கிறேன்.
சரி.
உருட்டாத, ஒன்னா நீ போடு, இல்லை எனக்கு அனுப்பி விடு, நானே போடுறேன்னு போட்டு விட்டுருக்கிறேன். நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் எனக்கு ஒரு காமெடி பீஸுக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. கூட இருக்கிறது தான் பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு வில்லங்கம் பண்ணுது. முத நாள் போட்டு தான் பேசணும் அவன். நேத்தாவது அவன் நேத்துலாம் அவன் லைவே போடலையே, மூடிட்டு இருக்க வேண்டியதானே. கத்தி குட்டிட்டு சாவான் அவன், கழுத்து அறுத்துக்கிட்டாப்புல. அதுவும் ஸ்டார்டிங்னு சொல்லிக்குது. சித்ராக்கா சொன்னதுனாலதான் நான் சும்மா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2.5 நிமிஷம் இதுக்கு இது வேலை. கத்தி குட்டிட்டு சாவான். போன தடவை தப்பிச்சுக்கிட்டான்.
அடங்க மாட்டேங்கிறா. நான் கோவம் வந்துட்டா பொறுமையா பேசு, பொறுமையா நிதானமா இரு அப்படின்னா கேட்கல. நான் என்ன
என்கிட்ட எவ்வளவோ குறை சொல்லியிருக்கிறான். நான் ரெக்கார்டு பண்றது இல்லை. இப்ப சொன்னா.
நல்லா இருக்காது.
அவன் அந்த மாதிரி பேசி வைக்கிறான் தம்பி, நீங்க அதையும் யோசிச்சு பாருங்க. ஆ? அவன் அந்த பேச்சு பேசுறான், அவன் லூசு பையன்.
என்ன பண்றதுன்னே தெரியல.
பாக்கலாம். ஆ?
சரிக்கா, சரிக்கா. நான் ஒரு 2 நாள் ரெஸ்ட் விட்டுட்டு கூட வரேன். மூச்சு வாங்குறதுலாம் நிக்கிட்டு வரேன்.
ஹலோ ஹலோ.
கேக்குது, சொல்லுங்க.
ஒன்றும் சார், அதான்.
கேக்குது.
ரெட்டா நான் உங்கள்கிட்ட ஒரு இன்ஃபார்ம் சொல்ல சொன்னார். ஹலோ.
சொல்லுங்க.
அதானே உங்கள் எஃப்ஐஆர் ஒன்று, உங்கள் பேரில் வந்து எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க. ஹலோ.
சரி.
அதில் மூணு பேர் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க எஃப்ஐஆர் பண்ணுறதுக்கு. ஹலோ.
யாரு?
எஃப் சேஷன் கம்லோடில் எஃப்ஐஆரில் வந்து உங்கள் மூணு பேர் பேர் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஹலோ.
யார் யாரு?
அது பேர்லாம் தெரில.
யார் யாரு?
பேர்லாம் சொல்லல சார், பேர்லாம் சொல்ல. ரெட் அண்ணா சொல்ல சொன்னார், இன்ஃபார்ம் ஒன்று உங்களுக்கு பண்ண சொன்னார். நீங்கள் அது எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க. ஏற்கனவே உங்கள் பேர்ல இருந்து எஃப்ஐஆர் இருந்து கேஸ் கொடுக்கும்போது எஃப்ஐஆர் பண்ணல. இப்போ மூணு பேர் போட்டு எஃப்ஐஆர் பண்ணிக்கிறாங்க. அதில் உங்கள் பேர் மென்ஷன் ஆகிக்குது, ஓகேவா? அது வந்து போஸ்கோ வழக்கில் போடுறாங்களோ இல்லை குண்டாசு போடுறாங்களோன்னு தெரில. ஆனால் நீங்கள் ரெட்டான கொடுத்து நீங்கள் எப்படி கேஸ் எப்படி மூவ் பண்ண பார்த்து நீங்கள் மூவ் பண்ணீங்க.
சரி.
உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க. இல்லை, ஆமாம், ரெட்டா நான் சொல்ல சொன்னார். உனக்கு எஃப்ஐஆர் ஒன்று போட்டுக்கிறாங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி ஒன்று ஜெரா உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு.
சரி, அனுப்பிவிடுறேன்.
ஆ, சரி.
ம் ம் ம்.